கூலி போட்டு சாமி வேண்டாம். ஓட ஓட. மீனுக்கு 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 கல்யாணம். இங்கு கூலி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். இங்க நடுக்கடலில் நடக்குதையா திருமணம். எங்க அசர கொடி ஆளுக்கெல்லாம் குமாலம். கல்யாணமா கல்யாணம், கல்யாணமா கல்யாணம், ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம்.
அதே சண்டாளா
இங்கு மேல தாள விழுங்கி வரும் கயிற மீன் வாத்தியம். எங்க திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாலு அண்ணங்கோ, இங்க திருமணத்தை நடத்துகின்ற திருக்கவாலு அண்ணங்கோ, இந்த மணமக்களை வாழ்த்துகின்ற பெரிய மனுஷன் யாருங்கோ?
யாருங்கோ?
மகாராஜா எங்கள் ஆரூர் பட்டி ராஜா மாணிக்கா ஒரு கேட பூண்டதானுங்கோ.
ஓலாகம்
சாமி நானும் சொல்லுமா
உங்க பாட்டி ஏது சொல்லணும்?
சாமி? பாட்டி சாயர கட்டிச்சு இருக்குது, நானே சொல்றேன்.
யாரு உங்க பாட்டி?
நாங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்.
ஓலாகம் பகுர்லாகம் தனலோக தபலோகம்
பூலோகம் ஊர்லோகம் தனலோகம் தவளை ஓக்கும். என்னாச்சு? தனலோகம் தவலோகம் சொல்லு.
தனலோக தபலோகம்
ட்ரெஸ் நல்லா இருக்கு.
காட்சி கொடுத்ததாங்கிறது மூணு வருஷமா ஒண்ணு. தனலோக தபலோகம்.
தனலோகம்.
லோகம் தவலோகம்
நல்லா தலை தள்ளு.
கரெக்டா தானே சொல்றேன். எதுக்கு ஆனா கோயால உட்கார்ந்து தனலோக தபலோகம்
கரெக்டா சொன்னால் அடிப்பை. கீழே எழுபத்தி நாலு மூணுகள் வாழ்கின்ற எட்டு திக்கு பதினாறு கோடுகள் வசிக்கின்ற அமரரு சித்தரும் கிண்டரு கருடரும் கிண்டரு கருடரும் அந்தரவாசிகள் ஆகாயவாசிகள் போக பூமிகள் விஞ்சகர் விஞ்சகர் வேதையர் சீக்கையர் பாதள விதல சொர்க்க மத்தீப பாதாள என்னடா
எழுபது நாலு பூமி வாழ்கின்ற எட்டு திக்கும் வாங்கி வசிக்கின்ற அமரர் சித்தரும் கிண்ணறு கருடரும் பின்னரு கருடரும் அந்தரவாசிகள் ஆகாயவாசிகள் போகு பூமிகள் விஞ்சையர் விஞ்சையர் வீணையர் சீக்கையர் அதல விதல சொர்க்க மத்திய இப்ப பாதாள நான் முன்னாடிதான் சகல தேவர்களும் போட்டுபடியாக போடு மாணிக்கம்.
சகல தேவர்களும் போற்று புகழும்படியாகிய என் பெயரோ கனகராஜ மாமன்னே.
ம் கனகராஜ மன்னனுக்கே, கனகராஜ மன்னனுக்கே, கனகராஜ மன்னனுக்கே. ஐயா, இந்த கனகராஜனை பெற்றாங்களே அந்த மாசற்ற தெய்வம்.
நண்பா கனகராஜன்
ஏன் பௌத்தோலியா
ஆனந்த சந்தோஷம்.
உங்களுடைய அப்பா அம்மா யாரு? யாரு சாமி? அந்த புண்ணியவதி யாரு? அப்பா அம்மா
மாதவாய
மேட்சா இருக்குது.
அதனவகிரிதி மாதவாய பெற்றதாயி
அம்மா. ஓ, உங்க அம்மா இங்க இருக்குதியா? அங்க பாடிட்டு இருக்கிறோம் வேலை பூரா இல்லாம.
கொஞ்சம் செல்லுக்கு வர மாதிரி போடுறதா லைவு.
அம்மா வா, உன் பையன் கூப்பிடுறாரு, கூட்டிட்டு வா.
இங்கே டவர் கிடைக்கல. டவர் கிடைக்கலையா? ம்.
சாமி, உங்க அம்மா உன்னைய விட சிவப்பா இருக்குதியா. எங்கேயோ பழனிக்கு கெரா பீடி சாடுது.
எங்க அம்மாடா
இல்ல சாமி, உங்க அம்மா இல்ல, உங்க அம்மா இங்க இருக்குது.
என் தாயோ தபகிருமி.
ஓ, உங்களுடைய தாயோ தபகிருபி, உங்களுடைய அப்பா யார்?
ஆமா, எங்க அப்பா அரச குலத்துல வாழையடி வாழையாக பிறந்துட்டு தபகிரு மாமா மன்னன் எங்க அப்பா.
அவன் வாழையடி வாழையா பிறந்துட்ட தவகிரு மாமா மன்னன் உங்க அப்பா.
ஆமா, பிறந்து நீர்வளம், நிலவளம், படைபலம்,
இருவருக்கும் மகனாக பிறந்த நீங்க வாழ்ந்து வர நீர்வளம், நிலவளம், பணம்பலம். எதுக்கு சாமி சுட்டுதுங்கிறதுக்கா?
பணம் பலம் இல்லடா, படைபலம்,
தாட்டி பூண்டு, பட்டை பலம், ஊதி வளம்,
கொடிபலம், ஐபலம் பத்தியுடைய தென்னகம் கனகமாபுரி பட்டணம்.
உங்களுடைய தென்னகம். ஓ, கடகமாபுரி.
இந்த கனகமாபுரி பட்டணத்தை ஒரு குடையின் கீழ் நான் அரசாட்சி செய்தாலும் நான் யார கல்யாணம் செய்தேன்?
கனகமாபுரி பட்டணத்தை ஒரு குடையின் கீழ் ஏங்க கல்யாணம் பண்ண யார கல்யாணம் பண்ணி என்ன இவ்வளவு கோபமாவே பேசுறீங்க எப்ப பார்த்தாலும்?
என்னுடைய பிறவி குணம்.
அப்படியா? மகிழ்ச்சி, நல்ல குணம். ஏ சாமி, கல்யாணம் பண்ணி போது ஓக்கும் போது இப்படிதான் பண்ணுவீங்களா? இவ்வளவு கோபத்திலேயே தான் இருப்பியான்னு கேட்டேன். இப்படி சாமி பொண்டாட்டி பக்கத்துல வந்து அப்படி சொல்றாங்க என்ன?
மாடு நேருமாம் அவராசனுக்கு.
அப்படி சொல்லுங்க சாமி.
இது என்னது?
சூரிக்கத்தி வாயில் விடுறது ஸ்பெஷலிஸ்ட்
வாயில் விட்டுருவை. மாடு நேருமாம் அவராசனுக்கு, பொண்டாட்டி நேருமா
மகாராசனுக்கு, இந்த புண்ணியவாளனுக்கு.
மகராசி.
ஆமா, ஆ கேளுங்கண்ணா.
என்னைக்கு என் வீட்டுல கால் எடுத்து வச்சாலும்
நாலு பவர் லூப்பு தறி இருந்துச்சு, இப்போ ஒண்ணு தான் இருக்குது. கூடி சீக்கிரம் அது குட்டிச்சவராகி போயிடும்.
ஏடா சாபத்தை கொடுக்குற? கனகவல்லியை வளமடித்தை.
கனகவல்லியை வனமுடித்தீர்கள்.
அப்படி கனகவல்லியை வளமடித்து இந்த நாட்டுல இந்த கனகமாபுரி பட்டணத்துல எங்களுக்கு என்று என்ன குறைகள் தெரியுமா?
மகராசி அந்த அக்கா கஷ்டப்படும். உங்களுக்கு என்று என்ன குறைகள் சாமி?
ஐயோ, எனக்கு மண்ணு தள்ள
என்ன
அத்தா, எனக்கு பிள்ளை இல்ல.
ஐயோ சாமி.
ஐயோ எனக்கு நானாலும் எனக்கு ஒரு பிள்ளை இல்ல. எனக்கு மண்ணு தள்ள பிள்ளை இல்லையே.
ஐயோ
ஐயா எனக்கு மண்ணு தள்ளி கொல்லி வைக்கும். ஐயா நான் என்ன செய்வேன்? ஐயா எனக்கு நானால எனக்கு ஒரு பிள்ளை இல்ல.
ஐயோ பாவம்,
ஐயோ
அழுவாதீங்க சாமி.
இந்த நாட்டை ஆள்வதற்கு எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே.
குழந்தைங்க இல்லையே ஆண்டவா. ஐயோ
நண்பா, எனக்கு அந்திய காலத்துல
உங்களுக்கு அந்திய காலத்துல
எனக்கு மண்ணு தள்ளி கொல்லி வைக்கவும், எனக்கு பின்னால இந்த நாட்டை ஆள்பவும் எனக்கு ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இல்லையடா நண்பா.
மண்ணு தள்ளி கொல்லி வைக்க ஆள குழந்தைங்க இல்லையா சாமி?
ஆமாடா,
ஐயோ பாவம்.
நான் செய்த பாவம், என் மூதாதைகள் செய்த பாவமோ, நான் மட்டும் என்ன பாவத்தை செய்திருப்பேன்?
நீ என்ன சாமி பாவம் பண்ண?
அதனால
ஏங்க ஒண்ணு ஒரே ஒரு சந்தேகம், குழந்தைங்க இல்ல குழந்தைங்க இல்லன்னு அழுவுறீங்களே, அப்படி அந்த குழந்தை இருந்திருந்தா அது உன்னை என்ன சாமி பண்ணிருக்கும்? ஏன் அப்படி குழந்தைங்க இல்லைன்னு அழுவுறீங்க?
சரியான கேள்வி.
ஆ சோறு திங்கிறல அவுத்துங்க.
ஆனா ஒவ்வொருத்தரும் தானுக்கு ஒரு பிள்ளை வேணும்.
ம் யாரு பார்த்தாலும் இப்படிதான் அழுகுறாங்க, புலம்புறாங்க.
தனக்கு பின்னால நமக்கு சாப்பாடு போடணும், என்ன நமக்கு சம்பாரிச்சு போடணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை.
ஆ ஆமாங்க. ஆ ஆ சரிங்க.
ஒரு தாயும் தகப்பனும் அந்த காலத்துல சோறு போடுறது பெரிதல்ல.
ஆ ஆமாங்க.
அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஏமச்சடங்கை செய்து அவங்கள கொண்டு போய் கானகரை சேர்த்துறான் பாரு, அதுதான் தன்னுடைய மகன் செய்ய வேண்டிய கடமை.
சரி. ஆமாங்க. அப்படியா? இதனாலதான் இதனாலதான் எங்க அப்பா அம்மாவை நான் கொன்னு போட்டேன்.
ஆனா எனக்கு ஒரு மகன் இருந்தா
அவன் என்ன பண்ணிருப்பான்,
என் மகன் என்ன செய்வான்?
உனக்கு என்னென்ன செய்வான், அத சொல்லு சாமி கொஞ்சம்.
டேய், தன்னங்க வடக்க காலிடுவான், அங்க வருவான், அலமரம் கொண்டருவான்,
ஆ எந்திரிங்க. Good morning. விடிஞ்சு போச்சு.
ஒரு தென்னை மரம் கொண்டருவான். சாமி எந்திரி, சாமி அங்க வருவாருங்கோ.
அம்மா தனிக்கம்
சாமி ஐயோ
பாப்பா எந்திரி. எந்திரி, வேற ரெண்டு பேரும் படுத்துங்க.
விட்டுடுவான். அங்க பத்து பேர தண்டகத்தாடு கொட்டி எனக்கு பத்தலாச்சு சாமி அவன் போட்டுடுவான்.
அடியில வச்சுக்கோ. மூஞ்சி மறைக்கிறாமா? வா வா.
தண்டக பத்தலாச்சு தாடு போட்டி அவன் கொட்டிக்கு தங்காலுடுவான். அக்கா நீர் விட்டு எனக்கு பூசை ஒண்ணு சாமி அவன் போட்டுடுவான். அவன் கதிர்கால தண்ணீரம் அவன் கதிரவனை கும்பிடுவான். என்னங்க சித்திரசா எனக்கு வர வருமா? அந்த சூரியான சாமி அவன் கும்பிடுவான். பத்து சபையை கூட்டுவான்.
உங்க பையன் பிறந்துட்டான்.
ஆமா, ஒரு பந்தல் ஒண்ணு போடுவான்.
சரிங்க. ஒரு பந்தல் ஒண்ணு போடுவான்.
வருவருக்கும் போறவருக்கும் வந்த உடனே கை கொடுப்பான்.
சரிங்க.
நெத்தில நீரிடுவான்.
ஆமா, பூசை ஒண்ணு போடுவான்.
பூசை ஒண்ணு போடுவான். அந்த மீதி நீர் அவன் அங்கத்துல பூசிக்குவான்.
உங்க பையன்.
ஆமா, அங்க பொறுக்கி ஒரு கும்பத்துல போட்டு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும்
சரிங்க. அங்க பொறுக்கி ஒரு கும்பத்துல போட்டு உங்க அப்பாவும் உங்க அம்மாவும்
நான்காவது போய் சேரணும்னு
ஓ நான்காம் பதிவு போய் சேரணும்னு
கருங்கால தண்ணியில நின்று அந்த பகவான கை தொழுவான்.
அடாடாடாடாடா கை குழுவான்.
நண்பா, ஆண்டி அடித்தேனா, அநியாயம் செய்தேனா, தாசனை அடித்தேனா, தப்பு பிழை செய்தேனா, நான் என்னதான் பாவத்தை செய்தேனோ எனக்கு தெரியல.
சாமி அநியாயம் பண்ணியா, ஐயோ பாவம், வாங்கிய வரங்கள் அப்படி.
அதனால அன்றாடு நான் வணங்கக்கூடிய அந்த சிவபெருமானை கைலகிரிக்கு சென்று கடோரமான தவங்களை செய்து அந்த சிவபெருமான்கிட்ட புத்திர சந்தானம் பெற போகிறேன்.
அதனால
நான் மட்டும் ஆசைப்பட்டா போதுமா?
நீ மட்டும் ஆசைப்பட்டா போதுமா?
தன்னுடைய மனைவியும் ஆசைப்படணும்.
அவன் மனசுல என்ன இருக்குதுன்னு கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறீங்க.
ஆமா
ரெண்டு பேரும் சேர்ந்து பிச்சை எடுக்கிறதா?
ரெண்டு சிவனையும் பாருங்கள், நல்ல என்டர்டைன்மெண்டா இருக்கும் இன்னைக்கு ஃபுல்லா.
ஆமா.
ஆ.